எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம் பேச போகிறோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தில் பல்வேறு விதமான நோய்கள் நம்மளை தாக்கிட்டு இருக்கு இல்லையா? ஒரு நோய் வந்தாலே போதும், உடனே நம்ம வந்து மருந்து மாத்திரைகளை சாப்பிட ஆரம்பிச்சிடுறோம். உங்களுக்கே தெரியும், மருந்து மாத்திரை எல்லாமே கெமிக்கல் தான், வேறு வழி இல்லாமல் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுலேயும் டாக்டர் அட்வைஸோடு சாப்பிட்டா பரவாயில்ல, சில பேர் அவங்களே செல்ஃப் மெடிகேஷன் சொல்கிற ஃபார்மசியில் போய் அவங்களே வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. இதோட சைடு எஃபெக்ட் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். எல்லா வியாதிகளுக்கும் நம்ம வந்து மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஆரம்ப காலகட்டத்தில் உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு நோயோட தன்மை வீரியம் அதிகமாச்சுன்னா மட்டும் நம்ம மருத்துவரை பார்த்து மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீரைகளை பற்றி பார்க்க போகிறோம். கீரை உங்களுக்கே தெரியும், நார்ச்சத்து, வைட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே அள்ளி இருக்குங்க. நம்ம ஊரில் பல வகையான கீரைகள் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச கீரைகளோட பேரை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நம்ம எல்லாருமே தெரிஞ்சுப்போம். ஒவ்வொரு விதமான நோய்க்கு ஒவ்வொரு விதமான கீரை வந்து மருந்தாகவே பயன்படுதுங்க. ஆடு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது நோய் வந்துச்சு அப்படின்னா மூலிகை செடி, கீரை அதெல்லாம் சாப்பிட்டு தான் அதை குணப்படுத்திக்கும். அந்த மாதிரி மனுஷங்களாகி நாமும் கீரைகளோட பயன்பாடை தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு நோய் வரும்போது ஆரம்ப காலகட்டத்திலேயே சாப்பிட்டே நம்ம குணப்படுத்திடலாம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு 10 நோய்களையும் அந்த 10 நோய்களுக்கான 10 வகையான கீரையான மருந்தையும் நம்ம பார்க்க போகிறோங்க. வரிசையாக பார்த்துடலாமா? முதலாவது பார்க்கக்கூடிய நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசியின்மை, அனோரெக்சியான்னு சொல்லக்கூடிய பசியின்மை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பசிக்கவே இல்லை பசிக்கவே இல்லைன்னு சொல்லுவாங்க, சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்கு பெரிய பிரச்சனை தான், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அதுக்காக உடனே போய் மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு சூப்பரான ஒரு கீரை என்னன்னு பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை. அகத்திக்கீரையை சமையல் பண்ணி வாரத்துக்கு ஒரு 2லேருந்து 3 தடவை சாப்பிட்டு வரும்போது பசியின்மை பிரச்சனை தீர்ந்து நல்ல பசி எடுத்து சாப்பிட்டு நல்லா உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம். ரெண்டாவது நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல். மலச்சிக்கல் ஒரு மனச்சிக்கல் இல்லையா? மலச்சிக்கல் வந்தவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. சில பேர் முக்கி முக்கி போவாங்க, அப்படி போகக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை வந்துருங்க. பைல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மூல வியாதி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் உடம்புல ப்ரெஷர்லாம் அதிகமாகி உங்களுக்கு பிரெயினில் கூட ஸ்ட்ரோக் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு மலச்சிக்கல் வரும்போது அதை தடுக்க தான் வழியை பார்க்கணும். வழக்கமாக மலச்சிக்கல் சரியாகிறதுக்கு ஃப்ரூட் சாப்பிட்ணும், தண்ணி குடிக்கணும். கீரையில் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா முளைக்கீரை இருக்கு இல்லையா, உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் சமையல் பண்ணி சாப்பிட்டு வரும்போது மலச்சிக்கல் பறந்து போயிடும். மூணாவது பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தமான வியாதிகளுக்கு சாப்பிட வேண்டிய கீரை என்னன்னு பார்த்தீங்கன்னா அரைக்கீரை. இந்த அரைக்கீரையில் இருக்கக்கூடிய ஃபைபராகட்டும், சத்துக்களாகட்டும், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நிறைய இருக்குது. இது நம்ம தோலை வந்து பாதுகாத்து தோல் பளபளக்க மினுமினுக்க செய்து தோலில் வரக்கூடிய சாதாரண முகப்பருலேருந்து பெரிய வியாதிகள் வரைக்கும் நம்மளை வர விடாமல் இது தடுக்குது. நாலாவது பார்த்தீங்கன்னா பிபி, பிளட் ப்ரெஷர் இல்லையா, இரத்த அழுத்த நோய். இன்றைக்கி பல பேருக்கு சுகரும் பிபியும் சேர்ந்தே வந்துடுது இல்லையா? பிபி உள்ளவங்க பருப்பு கீரை இருக்கு இல்லையா, அதை தொடர்ந்து சமையலில் சேர்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா பிபி கண்ட்ரோலாக இருக்கும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா யூரின் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, சிறுநீர் பிரச்சனை. அதுக்கு என்ன கீரை சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா சிறுகீரை. சிறுநீர் பிரச்சனைக்கு சிறுகீரை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் சமையலில் சேர்த்துட்டு வரும்போது யூரினில் வரக்கூடிய நீர்க்கடுப்பு, நீர் தொற்று இந்த மாதிரி வியாதிகள்லாம் வராமல் இருக்கும். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா நம்மள போன் இருக்கு இல்லையா, எலும்பு, இதில் வரக்கூடிய தேய்மானம், டீமினரலைசேஷன் சொல்லக்கூடிய கால்சியம்லாம் ரிமூவ் ஆகி ஒரு மாதிரி போனே கண்ணாடி மாதிரி ஆகும் இல்லையா, இந்த மாதிரி போனில் ஸ்ட்ரென்த்து குறையிற பிரச்சனைக்கு சாப்பிட வேண்டிய கீரை என்னென்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து நிறைய இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் எலும்பு இரும்பு போல் ஸ்ட்ராங் ஆயிரும். அது இல்லாமல் முருங்கைக்கீரை வேறு எதுக்கெல்லாம் நல்லதுன்னு உங்களுக்கே தெரியும். தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏழாவது பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா. நுரையீரலில் வரக்கூடிய அலர்ஜி சம்மந்தமான பிரச்சனை தான் ஆஸ்துமான்னு சொல்கிறோம். இதில் வீசிங் எல்லாமே வருங்க. இதுக்கு நம்ம சாப்பிட வேண்டிய கீரை பார்த்தீங்கன்னா தூதுவளை கீரை. தூதுவளை இலை அரைச்சி அந்த பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அந்த தூதுவளை தாங்க. அது ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்க சாப்பிட்டு வந்தாங்கன்னா பிரச்சனை கண்ட்ரோல் ஆகும். எட்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை நோய். இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரத்த அணுக்கள் கம்மியாக இருக்கனால இது வருதுங்க. அனிமியாவில் நிறைய வகைகள் இருக்குங்க. சின்ன வகையிலேருந்து பெரிய வகை வரைக்கும், பெரிய பிரச்சனை உண்டு பண்ண வரைக்கும் பல டைப்ஸ் இருக்குது. அதனால் அனிமியாவை நீங்கள் சாதாரணமாக விட்டுறக்கூடாதுங்க. பசலைக்கீரை நீங்கள் அப்பப்போ சாப்பிட்டு வந்தீங்கன்னா அனிமியா பிரச்சனை சூப்பராக கண்ட்ரோல் ஆகிடும். ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ். இதுக்கு தான் டாக்டர் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? சர்க்கரை நோயின்னு சொல்லக்கூடிய சுகர் இருக்கு இல்லையா, அந்த நோயை குறைக்கிறதுக்கு சாப்பிட வேண்டிய கீரை என்னென்னு பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை. இந்த வெந்தயக்கீரையில் உள்ள மூலக்கூறுகள் சுகரை கட்டுப்பாட்டில் வைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. அதனால் சுகர் பேஷண்ட்ஸு யாராக இருந்தாலும் வெந்தயக்கீரையை வாரத்துக்கு 2லேருந்து 3 தடவை சமைச்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஆயிலு இதெல்லாம் சேர்க்காம நார்மலாக சமைச்சு சாப்பிடுங்க. கடைசியாக பத்தாவதாக என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முட்டி வலி. கால் முட்டியாக இருந்தாலும் சரி தான், கை முட்டியாக இருந்தாலும் சரி தான், நம்மளுக்கு வலி உயிரே போகும் இல்லையா. இந்த மாதிரி சமயங்களில் முடக்கத்தான் கீரை கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு வரும்போது வலியெல்லாம் பறந்து போயிடும். இந்த கீரை என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் உள்ள வீக்கத்தை எல்லாம் குறைச்சி உங்களுக்கு வலியை குறைக்குது. 10 விதமான நோய்களை பற்றியும் அந்த நோய்களுக்கு சாப்பிட வேண்டிய கீரைகளை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அதனால் தொடர்ந்து சாப்பிட்டு அந்தந்த நோய்களை குறைச்சிட்டு வாங்க. இது எல்லாமே நோயோட ஆரம்ப காலகட்டத்தில் அதோட தன்மையை குறைக்கிறதுக்கு ரொம்ப பயன்படுங்க. அதுக்காக முத்தி போன ஸ்டேஜில் இருக்கும்போது கீரை மட்டுமே சாப்பிட்டா நோய் குறையாது, மருத்துவரை பார்க்கணும். இதெல்லாம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நோய் வராமல் தடுக்கலாம். ஆரம்ப காலகட்டத்தில் நோயை கண்ட்ரோல் பண்ணலாம். முன்னோர்கள் சாப்பிட்ட மாதிரி நீங்களும் சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருங்க. நோய்களை இயற்கையாகவே சரிப்படுத்தி வாழுங்க. இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிரயோஜனம் நினச்சிங்கன்னா வழக்கம் போல் லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம கூட சேர்ந்து அவங்களும் பயன்பெறட்டும். இதே மாதிரி ஒரு சூப்பர் இன்ஃபர்மேஷனோடு மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.